வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் நம்ம கொடுத்துருந்தோம். 2 3 7ங்கிறது சூப்பராகவே ஃபுல் டிஜிட் கொடுத்துருந்தோம். அதே மாதிரி நாளைக்கும் வந்து ஒரு ஃபுல் டிஜிட்டுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு நமக்கு தெரிஞ்சு தான் சொன்னோம். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரோனியா ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. இன்றைக்கி நமக்கு செமையாக வரும். கண்டிப்பாக இந்த நம்பர் தான் மேட்ச் ஆகும், வேறு எதுவும் வராது. நம்ம தெளிவாக சொல்லி தான் கொடுத்தோம். அதே மாதிரி ரெண்டு நம்பருமே, அதாவது 2 7ங்கிற இந்த ரெண்டு நம்பருமே, அதே மாதிரி மூணாம் நம்பர், மொத்தம் மூணு நம்பருமே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. நேற்று யாராவது வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஏன்னா தெளிவாக சொல்லியிருந்தோம் கண்டிப்பாக 2 3 7ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அருமையாக மேட்ச் ஆயிருந்தது. அதாவது நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா கண்டிப்பாக ரெண்டாம் நம்பர், மூணாம் நம்பர், ஏழாம் நம்பர் இதெல்லாம் வந்து நமக்கு ஆல் போர்டில் செம்மையாக செட் ஆகும். நம்ம நேற்று கொடுத்த நம்பர் என்ன கொடுத்தோன்னா கண்டிப்பாக வந்து ஏழாம் நம்பர், மூணாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும். நீங்கள் மிஸ் பண்ணாம வைங்க. இது தாண்டி வரது வந்து அஞ்சாம் நம்பர் வரலாம், அதாவது 0 வரலாம். இதை தான் நமக்கு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு மூணு நம்பருமே நமக்கு ஒரு செமையாக கொடுத்துச்சு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னென்னு பார்த்தா நிர்மல் கம்பெனி 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 420வது குழுக்கள். இதே மாதிரி போன வாரம் நமக்கு நிர்மல் கம்பெனி ஆடி இருப்பாங்கள்ல 420 419, இதில் வந்து பார்த்தீங்கன்னா 398ன்னு கொடுத்தாங்க. 398ங்கிற நம்பர் தான் நமக்கு போன வாரம் கொடுத்தாங்க. இந்த நம்பரை கணக்கு வச்சு தான் நம்ம அடுத்த நம்பர் இந்த நம்பர் கொண்டு வரோம். இதில் எனக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப பெனிஃபிட்டாகவும் வரக்கூடிய நம்பராக தெரியுது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுங்கிறதையும் மெயினாக பார்த்துங்க. ஏன்னா நமக்கு போன வாரமே கொடுத்த நம்பர் வந்து 419இல் சூப்பராக வந்து கொடுத்தோம். கண்டிப்பாக வந்து எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடினாங்க. வின் வின் கம்பெனிலேயும் அதே மெத்தட் தான் கொடுத்தோம். அதே மாதிரி தான் ஆடினாங்க. ரெண்டுமே நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகி தான் கொடுத்தோம். ரெண்டுமே ஒரே மாதிரி 419. அதே மாதிரி வின் வின் கம்பெனிலையும் வந்து பார்த்திங்கன்னா 409. இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு இந்த ஒன்பதாம் நம்பரை பேஸாக வச்சும் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடினாங்க. எட்டாம் நம்பரை பேஸாக வச்சு ஆடுவாங்கன்னு நினைத்தோம். அதே மாதிரி ஆடினாங்க. அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் நமக்கு என்ன எதிர்பார்க்கணும், 21ஆம் தேதி இந்த நிர்மல் கம்பெனி 420லேயும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அப்படி மேட்ச் ஆனால் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு சில நம்பர்கள் ஏ போர்டுலையும் ஒரு சில நம்பர்கள் சி போர்டுலையும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்கு. நேற்று சொன்ன மாதிரியே இன்றைக்கி நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்கன்னா கடைசியில் நமக்கு என்ன நம்பர் ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்ப்போம், சொல்லிடலாம். அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு ஏற்கனவே எனக்கு வந்துருந்துச்சு நேற்று 1, பி போர்டில் ஏற்கனவே 0 ஆயிடுச்சு. பி போர்டில் வந்து 8, சி போர்டில் 44 நாளாக பெண்டிங். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 32, சி போர்டில் வந்து 7. அதே மாதிரி மூணாம் நம்பர் எடுத்தீங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் வந்து 12, சி போர்டில் 37. நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் வந்து 17, சி போர்டில் 11. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் நமக்கு 21, சி போர்ட்லையும் அதே மாதிரி பி போர்ட்லையும் நமக்கு நேற்று வந்து இருந்துச்சு. ஒவ்வொரு நாள் பெண்டிங்கில் தான் இருந்துச்சு, வந்துருச்சு நமக்கு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2, சி போர்டில் உங்களுக்கு 1. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 4, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 3, சி போர்டில் 7. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 6, சி போர்டில் 8, 2. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 1, சி போர்டில் உங்களுக்கு 3. அதே மாதிரி உங்களுக்கு 0 0 நமக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது பெண்டிங்கில். இங்கே பாருங்கள், 14 10ங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம கொஞ்சம் மேட்ச் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதிலே இன்றைக்கி வந்து நமக்கு என்ன நம்பர் எடுத்திருந்தாங்கன்னா, நம்ம நேற்று என்ன எதிர்பார்த்தோன்னா ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். என்ன கணக்கில் எதிர்பார்த்தோம்னா, நம்ம எதிர்பார்த்த நம்பர் வேறு மாதிரி எதிர்பார்த்தோம். பட் ஆல் போர்டு நமக்கு சூப்பராகவே கிடச்சிது. 3 நம்பர் இப்போ 237ங்கிற இந்த ஃபுல் டிஜிட் வின்னிங். ஆனால் நம்ம என்ன எதிர்பார்த்து கொடுத்தோம் ஆல் போர்டு அப்படின்னா, இந்த ரெண்டாம் நம்பர் வரணும்னு எதிர்பார்த்தோம். அதுக்கு பதிலாக என்ன வந்துச்சு நமக்கு ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர் வந்துருச்சு. சரிங்களா? அடுத்து மூணாம் நம்பர் வந்து நமக்கு சி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்து ஆல் போர்டு சொன்னால் கண்டிப்பாக வரும்னு மூணாம் நம்பர் வந்துருச்சு. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரிஞ்சு. ஏன்னா உங்களுக்கு தெரியும் நல்லாவே 5க்கு 7ங்கிறது எப்பயுமே ஸ்ட்ராங்கான நம்பர், அதில் மாற்றமே கிடையாது. அஞ்சாம் நம்பர் வந்துச்சுன்னா அதிகமாக ஏழாம் நம்பர் தான் வரும். அந்த கணக்கு தான் நம்ம நேற்று இது வந்து ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பாக தான் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே தான் நமக்கு வந்துச்சு. இப்போ நம்ம 3 போர்டுமே நமக்கு என்ன வந்துச்சுன்னா ஏ போர்டு 2, பி போர்டு 3, சி போர்டு 7 அப்படிங்கிற நம்பர் உங்களுக்கு அழகாக மேட்ச் ஆயிருந்தது. பட் நம்ம கணக்கு அது மாதிரி தான் கிடச்சிது. அதனால தான் நம்ம அது மாதிரி கொடுத்தோம். நம்ம கணக்கு ரொம்ப சூப்பராகவே இருந்தது. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் தான் அந்த பெண்டிங் நம்பர் மேட்சாகவே நமக்கு நாளைக்கு ஒரு நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏ போர்டில் வந்து நமக்கு சி போர்டில் வந்து 44 நாளாக ஒன்றாம் நம்பர் பெண்டிங்கு, ரெண்டாம் நம்பர் 32 நாளாக பி போர்டில் பெண்டிங்கு, மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் வந்து பி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருந்துச்சு. சூப்பராக 12 நாளாக வந்துச்சு, எடுத்துட்டாங்க. அதே மாதிரி 37 நாளாக இன்னும் சி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் 17, பி போர்டில் 17, சி போர்டில் 11. இதுவும் நமக்கு அதிகபட்ச பெண்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் மட்டும் 21 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ பி சி போர்டில் ஒரு 13 நாளாக பெண்டிங்கு, ஏ 0 எடுத்திங்கன்னா 0 ஏ போர்டில் ஒரு 14, பி போர்டில் ஒரு 10. நமக்கு இது பெண்டிங் நம்பராக இருக்குது ஆல்மோஸ்ட். இதெல்லாம் நம்ம கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஆல்மோஸ்ட் பெண்டிங் நம்பர் பேஸாகவே நாளைக்கு ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி யாருக்காச்சும் வச்சுருக்கீங்க கணக்கு வருதுன்னா எடுங்க, வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அப்போ இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னென்னா 237. இதுதான் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் ரிசல்ட்டு. இந்த 237இல் நாளைக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் எடுத்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னால் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் ஆறாம் நம்பர். எதனால் ஆறாம் நம்பர் கொடுக்குறோம்? பெண்டிங் நம்பர் அப்படின்னா கிடையவே கிடையாது. ஆறாம் நம்பர் வந்து நாளையோட வந்து ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 நாள் தான் ஆச்சு. ஆனால் பெண்டிங் நம்பர் கிடையாது. பி போர்டில் 2, சி போர்டில் 2 தான், 3 தான். இதுதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. ஆனால் ஆல்ரெடி ஆறாம் நம்பர் வந்து நமக்கு அதிகமாக வந்துருச்சு. இந்த மாதமே உங்களுக்கு என்ன வந்துச்சு அதிகமாக? 7, 6, 8. இதுதான் நமக்கு அதிகமாக வந்த நம்பர். நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணி பாருங்கள்.
போன மாதம் எப்படி 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சோ, தொடர்ந்து 5ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் தொடர்ந்து வந்துச்சோ, அதே மாதிரி இந்த மாதம் வந்து நமக்கு என்ன வந்துச்சு? அதிகபட்சமாக ஆடின நம்பர் நமக்கு 6 7 8, இந்த 3 நம்பர் தான் ரொம்பவே பிரதானமாக வந்த நம்பராக இருந்துச்சு. அது மாதிரி தான் நமக்கு நாளைக்கும் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஏன்னா 2க்கு 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா. அதே மாதிரி 3க்கு 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 7க்கு 6 மேபி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. 7ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் கொடுக்கலாம். கொடுக்குறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் வருது அப்படின்னா எடுங்க. எனக்கு இது கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 21ஆம் தேதி நிர்மல் கம்பெனி 420வது கொடுக்கல. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் எனக்கு இதுக்குள்ளே தான் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிட்டே வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். சும்மா ரேண்டமாக கொடுக்குறோம்னு நினச்சிக்காதீங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அதே மாதிரி அடுத்தது வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா 4ஆம் நம்பர். 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 2க்கு 4, 3க்கு 4, 7க்கு 4ங்கிறது ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக தான் கிடைக்கிது. யாருக்காச்சும் வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு இது பர்டிகுலர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது, நிறையவே சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. சரிங்களா? அதனால தான் அந்த நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்குள்ளேயான ஆட்டம்ங்கிறது ரொம்ப பர்ஃபெக்டாக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? மெயினாக வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள், வந்தால் கூட எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நமக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு 237 அப்படிங்கிறத வின்னிங் நம்பர். 237க்கு நமக்கு இன்றைக்கி என்ன கொடுத்துருக்கோம்? 6ஆம் நம்பர் ஒன்று கொடுத்துருக்கோம். 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 போர்டு பெண்டிங், 3 போர்டு கொடுத்துருக்கோம். ஏ போர்டில் 6ஆம் நம்பர், பி போர்டில் 6ஆம் நம்பர், சி போர்டில் 6ஆம் நம்பர், 3 போர்டுமே மேட்ச் ஆகிறக்கு வாய்ப்பு இருக்குன்னு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 4ஆம் நம்பர், 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எங்கே ட்ரையல் நம்பரில் ஒரு 4 நம்பர் இருக்குது, ட்ரா நம்பரில் ஒரு 4 நம்பர் இருக்குது. அதை ரெண்டையுமே நம்ம கணக்கில் வச்சு தான் கொண்டு வந்திருக்கோம். 2க்கு 4, 3க்கு 4, 7க்கு 4. 7க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் தான். நமக்கு வந்து 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு 17 நாளாக நமக்கு சி போர்டில் பெண்டிங்கு. சரிங்களா? அதே மாதிரி 10 நாளாக 17 நாளாக பி போர்டில் பெண்டிங்கு, 10 நாளாக சி போர்டில் பெண்டிங்கு. 2 நம்பருமே பெண்டிங்காக இருக்கிறதுனால நாளைக்கு அதுக்கான வாய்ப்புங்கிறது அதிகபட்சமாக இருக்குதுங்கிறது தெளிவாக சொல்கிறோம். யாருக்காச்சும் இல்லைங்க எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பர் மேட்ச் ஆகுதுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எப்படின்னா 2க்கு 4, 3க்கு 4, 7க்கு 7க்கு 4ங்கிறது எப்பயுமே எவர் கிரீன், அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல்மோஸ்ட் நம்ம வந்து 3க்கு 4 வராட்டினாலும் 2க்கு 4ஆவது வரும். அதே மாதிரி 7க்கு 4ஆவது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். புரியுதுங்களா? ஆனால் 7க்கும் 2க்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எடுத்திங்கன்னா அது 4 நம்பர் தான். அப்படி தான் நம்ம கணக்கில் வருது. சரிங்களா? அப்படி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7க்கு 2, 3க்கு 2, 3க்கு 2 வருங்களா? வரக்கு வாய்ப்பு இருக்குது. 2க்கு 2. ஏன் ரெண்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் திரும்ப கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கே நமக்கு ரெண்டாம் நம்பர் வந்திருக்கு. அதை பேச வச்சு நாளைக்கு திரும்ப ரெண்டாம் நம்பர் கொடுக்குறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா சொல்ல முடியாது. சரிங்களா? ஏன்னா அப்படி ஆடுவாங்க. அப்படி தான் வந்து கேரளை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. அதனால தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஏன்னா வச்ச நம்பர் திரும்ப திரும்ப வச்சா தான் ஓரளவுக்கு வின்னிங் எடுக்க முடியும். கிட்டத்தட்ட 20 ட்ராவுக்கு பக்கமாயிருச்சு. நாளைக்கு 21வது ட்ரா இல்லையா? இப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு இதெல்லாம் எடுத்து ஆடுவோம், ஆடுறதுக்கான சான்ஸு இருக்குது அப்படின்னு தெளிவாக தெரியுது. சரிங்களா? கணக்கு வச்சுருங்கன்னா எடுத்துங்க. அதாவது 237க்கு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? ஃபஸ்ட்டு 6ன்னு எதிர்பார்க்குறோம், 2ன்னு எதிர்பார்க்குறோம், 4ன்னு எதிர்பார்க்குறோம், இன்னொரு நம்பர் 3ன்னு எதிர்பார்க்குறோம். எப்படி?
ரெண்டுக்கு மூணு, மூணுக்கு மூணு, ஏழுக்கு மூணு செமையாக வரும். ஏன்னா அதுவும் பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. கண்டிப்பாக இதை பேச வச்சு தான் ஆடுவாங்க, மாற்றமே இல்லை. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ரெண்டாம் நம்பர் ஃபஸ்ட்டு, செகண்டு ஆறாம் நம்பர், நாலாம் நம்பர், மூணாம் நம்பர், இதுதான் ஆல் போர்டை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது எனக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் எடுங்க. எனக்கும் இது கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது.